Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை யூஸ் பண்ணி வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஸ்வீட்டை ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து ஜாஸ்தி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவு சேர்த்தா கூட கரெக்டாக இருக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காவை முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் லைட்டாக குருணைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். பாருங்கள், சர்க்கரை ஒரு கப் ஒரு கப் பொட்டுக்கடலை தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சலிச்சு எடுத்துட்டேன். இந்த குருணைகள் வந்து நமக்கு தேவைப்படாது. கொஞ்சம் பெரிய பிளேட்டாக எடுத்துக்கோங்க, அப்போ நமக்கு இது மாதிரி சிந்தாமல் இருக்கும். பாருங்கள், நான் சின்ன பிளேட்டாக எடுத்ததுனால எல்லா இடத்துலையும் சிந்திடுச்சு. நீங்கள் எடுக்கும்போது பெரிய பிளேட்டாக எடுத்துக்கோங்க. கீழேயும் பிளேட் மேலேயும் இது மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போது ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் வந்து நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம சுகரு பொட்டுக்கடலையும் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு நெய்யும் ஆயிலும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இப்போது கால் கப் அளவு நெய், கால் கப் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்துட்டு அரை கப் அளவு இருந்துச்சு. இப்போது அதை கடாயில் சேர்த்துட்டு நல்லா உருக வச்சுக்கலாம். ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக உருகுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த பொட்டுக்கடலை நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது அரை கப் ஆயில் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே நெய் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல்லாகவே ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நமக்கு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறமா சுகர் மெல்ட் ஆக ஆக நல்லா உங்களுக்கு திக்காகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் நமக்கு ஆறுனதுக்கப்புறமா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு நெய் தடவுன பிளேட்டில் இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா பீசஸ் போடணும், அதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஆறுனா கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஆறிடுச்சு. அந்த சுகர்லாம் நல்லா இறுகி பிடிச்சிருக்கு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம ஒரு நைஃப் வச்சு நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் விருப்பப்பட்ட ஷேப்புக்கு நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக வரும். ஒருவேளை ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக கீயை வந்து நைஃப்பில் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கீ மைசூர் பாக் சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமாக இந்த பொட்டுக்கடலை கேக் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.